அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வானங்களையும் பூமியையும் படைத்து பரிபக்குவப்படுத்தும் அந்த ஏகனாகிய இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். ப்ரிப்பேர்டாக எதுவும் வரல, ஏற்கனவே நான் கட்டுரையாக எழுதி வைப்பேன் தோணும்போது, அதை தான் அந்த டாப்பிக்கில் தான் பேச வந்திருக்கேன். ஸோ ஒரு கூட்டத்தை ஏமாற்றி பொழைக்கிறவன் ஒருத்தன், ஒரு கூட்டத்தையே ஏமாற்றி பொழைச்சிட்டு இருக்க ஒருத்தன் தன தன்னுடைய அதிகாரத்துக்கும் தன்னுடைய சுரண்டலுக்கும் எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்னு அவன் நினச்சான்னா, அவன் பண்ணுற முத விஷயம், அந்த எந்த கூட்டத்தை ஏமாற்றி பழைக்கிறானோ அந்த கூட்டத்துக்கு அந்த கூட்டத்தில் ஒற்றுமை வராமல் இருக்கவும் பிரிவினையை ஏற்படுத்துறதும் தான் அவனுடைய முதல் ஒரு குறிக்கோளாக இருக்கும். ஒரு கூட்டத்துக்குள்ள பிளவு வர்றதுக்கும் ஒற்றுமை ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் ஒரு சின்ன நேச்சுரல் எமோஷன் இருந்தாலே போதும், அந்த மக்களுக்கு இடையில சண்டையும் சச்சரவும் இன்னும் பல பிரச்சனைகளும் உண்டாக அந்த சின்ன நேச்சுரல் எமோஷன் இருந்தாலே போதும். அது எதுனா அந்நியம் அப்படின்ற ஒரு உணர்வு. அந்நியம்னா உங்களால் புரிஞ்சுக்க முடியுதா? வெளியாளாக பார்க்குறது, டிஃப்ரெண்ட்டாக நினைக்கிறது, வேற ஒன்றா நினைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு எமோஷன். இது மனுஷனுக்குள்ளே இருக்கிற சாதாரண ஒரு எண்ணம் தான். இது ரொம்ப டேஞ்சரான ஒரு விதை. எப்படின்னா, ஒரே ஒரு இடத்துல மட்டும் அது கரெக்டாக இருக்கும். அதாவது முன்ன பின்ன தெரியாதவங்க, அவங்கள பற்றின நமக்கு எதுவுமே தெரியாதவங்க, நம்ம ஊருக்குள்ளேயோ இல்லை நம்ம மனசுலையோ அல்லது நம்ம குடும்பத்திலேயோ நெருக்கமாக வரும்போது அந்த அந்நிய உணர்வு வரும். அந்த அப்போ மட்டும்தான் இந்த அந்நிய உணர்வுன்றது நமக்கு ஒரு நல்ல ஒரு எச்சரிக்கை உணர்வாகவும் நம்ம முழிச்சுக்கிட்டு இருக்கவும் யூஸ் ஆகும். மற்றபடி எப்போவுமே நம்ம கூட இருக்கவங்கள்ட்ட வர இந்த அந்நிய உணர்வு அவங்க மேலே பகைமையையும் வெறுப்பையும் இன்னும் சூழலுக்கேற்ற மாதிரி பல்வேறு விதமாக இந்த அந்நிய உணர்வு நமக்கு கூடயே இருக்கவங்கள்ட்ட நமக்கு இந்த அந்நிய உணர்வு வந்துச்சுன்னா பல்வேறு விதமாக சூழலுக்கு ஏற்ற மாதிரி பகைமையாவோ அல்லது வெறுப்புணர்வாகவோ ஏதோ ஒரு நெகட்டிவ் ஃபார்மில் தான் அது மாறும். ஸோ இந்த மாதிரி மனிதர்களுக்கு இடையில பிரிவினையும் ஒற்றுமையும் ஏற்படுறதுக்கு இறைவன் எப்போவுமே தன்னுடைய வேதங்களில் பல வே வசனங்களை இறக்கியிருக்கான். அதில் திருக்குரான் என்ன மெயினாக மனிதர்களுக்கு இடையில போதிக்குன்னு சொன்னால், மனிதர்கள் யாவரையும் இறைவன் இன்னைக்கு இருக்க எல்லாருக்கும் சொல்லி காட்டுறான், மனிதர்கள் யாவரையும் நாம் ஒரே ஆன்மாவிலிருந்து படைத்தோம், இன்னும் அவர்களிலிருந்து அவர்களுடைய அவர்களுடைய மனைவியை படைத்தோம். அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஒரு ஆன்மாவை ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் அவங்களுக்கு துணையா ஹவ்வா அவங்கள படைச்சாங்கன்னும், இன்னும் இவர்கள் இருவரிலிருந்து ஏனைய மனிதர்கள் எல்லாரையும் நாம படைச்சோம் அப்படின்னு இறைவன் சொல்லி காட்டுறான். மனிதர்கள் யாவரும் ஒரு தாய் மக்கள்னு சொல்லி காட்டுறான். இந்த ஒரு விஷயம் எப்பவுமே உங்களுக்கு இடையில ஒருத்தருக்கு ஒருத்தர் சகோதரத்துவத்தையும் பண்புகளையும் அதிகப்படுத்தணும்னு இறைவன் சொல்லி காட்டுறான். இந்த குரான்ல ஏகப்பட்ட வசனங்களை இறைவன் மனிதர்களுக்காக அவர்கள் ஒற்றுமையா இருப்பதற்காகவும் இன்னும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு பிரிஞ்சிடாம இருக்கிறதுக்காகவும் இறைவன் சொல்லி காட்டுறான். ஆஹ் இஸ்லாம் இஸ்லாத்தை இறைவன் வந்து ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றும் இறக்கலை. இறைவன் அதே குரான்ல சொல்லி காட்டுறான். இறைவன் வந்து எப்படி சொல்றான்னா, மனிதர்களில் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் அவர்களுக்காக நேர்வழி கொடுக்கப்பட்ட நேர்வழிப்பட்ட ஒரு வேதத்தையும் இறை தூதர்களையும் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் நான் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்றான். எப்பவும் சொல்றது தான் இப்பவும் சொல்றேன். அதே போல ஏன்னா ஒவ்வொரு இந்த காலகட்டத்தில், இன்னைக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் இறைவன் இறை தூதர்களையும் வேதங்களையும் கொடுத்ததா இறைவன் சொல்லி காட்டுறான். இப்போ ஆஹ் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு ட்ரைப் இருக்கு, இன்னொரு ட்ரைப் இருக்கு. அவங்களுக்கு இடையில ஒரு ஒட்டு உறவுன்னு சொல்லுவோம்ல, சகவாச சகவாசம். இது எந்த அளவுக்கு இருந்திருக்கும்னா, இன்னைக்கு இருக்க நமக்கு இருக்குல்ல, நம்ம வந்து இன்னைக்கு நான் இந்தியாவில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்க நமக்கும் வெளி வெளியுறக தூதர தூதரகம் இது மாதிரிலாம் எவ்வளவோ இருக்கு. இந்த மாதிரியான இன்னைக்கு இருக்க மக்களுக்கு மத்தியில் நமக்கு இடையில வெளி வேலை நாட்டு மக்களுக்கு இடையில இருக்கிற உ உணர்வு அன்னைக்கு யாருக்கும் இருந்துச்சான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மி, வணிக அளவில் மட்டும்தான் ஒரு ட்ரைபுக்கும் இன்னொரு ட்ரைபுக்கும் இருக்கும். ஸோ அந்த காலகட்டத்தில் இறைவன் சொல்லி காட்டுறான், அந்தந்த மக்களுக்கு ஒரு இறை தூதர்களையும் அந்தந்த மக்களுக்கு இறை வேதத்தையும் வழங்கினதா இறைவன் சொல்லி காட்டுறான். இன்னும் இறைவன் கொடுத்தது எல்லா எல்லா மனிதர்களுக்கும் தனித்தனி அந்த ஒரு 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 சமுதாயத்துக்கு ஒரு வேதத்தையும் ஒரு இறை தூதரையும் கொடுத்திருந்தாலும் இறைவன் சொல்லி காட்டுறான், எல்லா வேதங்கள்லையும் அந்த இறை தூதர்கள் சொன்ன ஒரு வார்த்தை சமமானது தான். அது என்னன்னா, மனிதர்களே உங்களையும் உங்கள் முன்னிருந்தவர்களையும் படைத்த இறைவன் ஒருவனையே வணங்குங்கள்ன்றது. எல்லா சமுதாயத்துக்கு தனித்தனி வேதங்கள் இருந்தாலும் தனித்தனி இறை தூதர்கள் இருந்தாலும் எல்லாரும் சொன்ன ஒரே வார்த்தை இறைவன் ஒருவன்றது தான். அதனால எல்லா விஷயத்தையும் இறைவன் ஒன்று திரட்டி தான் எடுத்துட்டு வரான். மனிதர்கள் வந்து இப்படி பகுதி பகுதியா பிரிஞ்சு இருக்கிறதுக்கு இறைவன் மனிதர்களை படைக்கல. மனிதர்கள் யாவரும் ஒரு கொடையில இருக்கணும் அப்படின்றதுக்கு தான் மனிதனை படைத்தான். ஆனா மனிதருடைய மனநிலைன்றது உடனடியாக மாறக்கூடியது கிடையாது. அதுக்குன்னு ஒரு செர்டைன் பீரியட் இருந்துச்சு. இன்னைக்கு நிச்சயமா மனிதர்கள் யாவரும் ஒற்றுமை பெறக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய மனோ மனோபக்குவம் அடைந்து விட்டதை இறைவன் இறைவன் அது அதனால மட்டும்தான் இறைவன் எல்லாருக்குமான ஒரே இறை வேதத்தையும் ஒரு இறை தூதரையும் கொடுத்ததன் கொடுத்ததா அவன் சொல்லி காட்டுறான். மனிதர்கள் யாவரும் ஒரே சமுதாயமாக மாறுறது நிச்சயமா இந்த இறை வேதத்தை ஏற்றுக்கொள்றது மூலமாகவும் கடைசியா வந்த இறை தூதரை ஏற்றுக்கொள்றது மூலமாகவும் நடக்கும். ஏன்னா நம்ம சில விஷயத்த நல்லா ஆராய்ஞ்சு பார்க்காம முடிவே எடுக்க முடியாது. மனிதர்கள் யாவரையும், ஏன்னா இப்போ நான் சொல்றது எல்லாமே அப்போ நான் வந்து அரபி இருக்கிறத ஏற்றுக்கணுமா, அரபி நாட்டுக்காரவங்களோட நான் சேரணுமா அப்படி அப்படின்றது கிடையாது. ஏன்னா அரபியோ அல்லது இங்க இருக்க முஸ்லீம்களோ யாராலையும் இஸ்லாத்துக்கும் இறைவனுக்கும் சொந்தம் கொண்டாடவே முடியாது. இதை நான் சொல்லலை, இல்லை இங்க இருக்க முஸ்லீம்களும் சொல்லலை, அது உங்க மனசுல வரும், அதுக்காக சொல்றேன். இங்க இருக்க யாரும் சொல்லலை, இந்த குரான் சொல்லுது இந்த ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் இது நல்லுரையே அன்றி வேறில்லை அப்படின்னு. இறை தூதரும் அதை உண்மைப்படுத்துறாங்க. எப்படின்னா மனிதர்கள் யாவரும் ஒரு சீப்பின் பற்களை போல சமமானவர்கள்னு சொல்லி காட்டுறாங்க. இன்னும் அரபியனோ அல்லது அரபி அல்லாதவனோ, அரபியன் அரபி அல்லாதவனை விட உயர்ந்தவனும் இல்லை, அரபி அல்லாதவன் அரபியன அரபியனை விடவும் உயர்ந்தவன் இல்லைன்னு சொல்லி காட்டுறாங்க. அப்படி இருந்தும் ஆஹ் அரபி மட்டும் ஏன் குரான் இறங்குச்சு அப்படின்றதுக்கு பல கருத்துக்கள் இருக்கு. அதை நீங்க தான் இறை இறை வேதத்தை படிச்சு தெரிஞ்சுக்கணும். அது இருந்தாலும் இருக்கிற இந்த விஷயத்த நான் சொல்றேன். இப்போ இறை தூதர் வந்து அரபியில நான் சொன்னேன் இல்லையா ஏற்கனவே, மனிதர்களுக்கு வழிகாட்டுறதுக்கு இறைவன் ஏற் ஏற்படுத்தின ஒரு சிஸ்டம் தான் மனிதர்கள்லேருந்து ஒவ்வொரு கூட்டத்திலிருந்தும் அவர்களுக்கான தலைவனை இறைவன் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அவர்கள் அந்த மனிதனை பண்படுத்தி அந்த சமுதாய மக்களுக்கு நேர்வழியை கற்றுக் கொடுத்தான். இது மாதிரி இன்னைக்கும் இறை தூதர் கடைசியா வந்த இறை தூதர் வந்து இறைவன் ஒரு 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 குடைக்கு கீழே மனிதர்களை சேர்க்கிறதுக்காக இறைவன் இறை தூதரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேர்ந்தெடுத்தான். அவர்களை தேர்ந்தெடுக்கும் போது அவர்கள் அவங்க இறங்கின, அதாவது அவங்க பிறந்த இடம் மக்கா, இன்னும் அவங்களுடைய மொழி அரபி. அதனால மட்டும்தான் அவர்களை பண்படுத்துறதுக்காக இறைவன் கொடுத்த இந்த வேதமும் அரபி மொழியில இருக்கு. அதை தவிர்த்து அரபிக்கு தனிச்சிறப்போ இல்லை உலக உலக மொழிகள் எல்லாத்தையும் விட ஆஹ் அரபி வந்து உயர்ந்ததுனோ இறைவன் எந்த இடத்துலையும் சொல்லலை, அப்படி சொல்லவும் முடியாது. ஏன்னா குரானை நம்ம படிச்சு படி பற்று படிச்சு பார்க்கும்போது ஏன் குரானை அரபியில இறக்கணும்னா நபியை பண்படுத்துறது அதுதான் அப்படின்னு இறைவன் சொல்லி காட்டுறான். இந்த ஒரு இந்த ஒரு விஷயத்த இந்த குரானும் சொல்லுது, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லி தராங்க, இறைவனும் அதை தான் சொல்லி காட்டுறான். மனிதர்களுக்கு இடையில அந்த இப்போ நான் சொன்னதுல அவங்க முகமது நபி அரபியில இறங்குனா மட்டும்தான் இப்படியானா வேற எந்த இடத்துல அவங்க வேற இறை இறை தூதர் வந்து வேற எந்த மத இடத்த சேர்ந்தவங்களா இருந்திருந்தாலும் அதையும் நம்ம இதே டிபேட்டுக்கு தான் எடுத்துட்டு வந்திருப்போம். அவங்க ஏன் இங்கிலீஷ்ல குரான் இருக்கணும், ஏன் தமிழ்ல இருக்கணும் அப்படின்றத எல்லாரும் சே கே பார்க்க தான் செய்வோம். ஆனா அதுக்கு ஒரே தீர்வு என்னன்னா, நான் சொல்ற விஷயங்கள் எல்லாமே உண்மை. அந்த உண்மை அதுக்கு பின்னாடி இருக்கிற ஏதாவது உங்களுக்கு ஐயங்கள் வந்துச்சுன்னா அதை நீங்களே தெளிவுபடுத்திக்கிறது மட்டும்தான் அது உங்களுக்கு சரியான தீர்வு அமையுமே தவிர்த்து என்ன ஒரு ரெப்ரசன்டேட்டிவா இல்லை நான் நான் ஒரு மனிதன் சொல்லும்போது சில விஷயங்களை சரியா சொல்லுவேன், இல்லை பதட்டத்தில் சரியா இல்லாமலும் சொல்லிடுவேன். ஆனா அதை கொண்டு நீங்க இஸ்லாமை ரெப்ரசன்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா எப்பவுமே மனிதர்கள் மிஸ்டேக் பண்ணுவாங்க பண்ணுவான்ற மாதிரி நீங்களும் மிஸ்டேக் பண்ணிடுவீங்க. எப்போவுமே உங்களுடைய நான் எடுத்து வச்ச உண்மைகளை நீங்கள் திரு திருக்குரான்லையும் இந்த திருக்குரான்ல முகமது நபி வார்த்தைகள்லையும் நீங்கள் தேடி பார்க்கலாம். அது உங்களுக்கு தெளிவான வழியையும் காட்டும். நம்ம இஸ்லாமை பற்றி தெரிஞ்சுக்கும் போது எல்லா மக்களும் சந்திக்கிற ஒரே விஷயம் அந்த அந்நியம் தான். இவங்க வந்து வேற இதுலேருந்து வந்திருக்காங்க. சிம்பிளாக அந்த ஒரு விஷயத்தினாலேயே நிறைய பேர் இஸ்லாம்னா என்ன, இறை வேதம்னா என்ன அப்படின்ற எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்கறதில்ல. ஆனால் உண்மையை ஒத்துக்கணும்னா இங்கே இருக்க முஸ்லீம்கள் யாருமே அரபி நாட்டை சேர்ந்தவங்களே கிடையாது. இவங்களில் இருக்க ஒரு அவங்க முன்னோர்களில் இருக்க ஒருத்தர் இது எல்லாத்தையும் இந்த அந்நிய உணர்வை களைஞ்சு இறைவன் ஒருவன்றதை பார்த்து இன்னும் இந்த வேதத்தை பார்த்து இஸ்லாம்ன்றது என்னன்னு தெரிஞ்சு அவங்க எப்படி ஏற்றுக்கிட்டாங்கன்னா, என்னை போலையும் என் குடும்பத்தை போலையும் இன்னும் இங்கே இருக்க மக்கள் எல்லாரும் அவங்கள போலையும் இந்த இந்த இறை வேதமான திருக்குரான் இருக்கே, இது இதுக்கு முன்பு இறக்கிய எல்லா வேதங்களையும் இறக்குன அதே இறைவன் தான் இதையும் இறக்குனா அப்படின்னு அவங்க ஏற்றுக்கிட்டு, இன்னும் இறை தூதர் இருக்காரு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுக்கு முன்ப முன்பும் பல தூதர்கள் வந்திருக்காங்க. இந்த இந்த கடைசி காலகட்டத்துக்கான இறுதி தூதரா அவரை இறைவன் தேர்ந்தெடுத்திருக்காருன்றதையும் நம்பி ஏற்றுக்கிட்டு அதில் அவங்க ஃபாலோ பண்ணவங்க. அதுல அதுல பண்ணி தான் எல்லாருமே இஸ்லாத்தை ஏற்றிருக்காங்களே தவிர்த்து இந்த உலகத்துல இருக்க யாரும் ஆஹ் முஸ்லீமா, அதாவது நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க பிறந்தே பிறப்பாலேயே வர வந்துட்டு இருக்கவங்க கிடையாது. பிற பிறப்பாலே எல்லாருமே முஸ்லீம்னு இறை தூதர் சொல்லி காட்டுறாங்க. அதாவது இறைவன் ஒருவன்றதையும் இயற்கையா மனிதர்கள் என்னென்ன ம மனசுல வச்சிருப்பாங்களோ அது எல்லாமே நேச்சுரல், அது ஒரு இயற்கை, அது இஸ்லாமை தான் குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆஹ் இறைவன் ஒருவன்னு தான் நம்ம மனசுலயே எல்லார் மனசுலயும் இருக்கும். இது எல்லாத்தையுமே இறை தூதர் சொல்லி காட்டுறாங்க. இங்கே நாங்கள் ஏற்று இங்கே இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட எல்லாருமே அது வேற்றுமையை களைஞ்சு இன்னும் அந்த உணர்வுகளை களைஞ்சு இறைவன் எங்களை ஒற்றுமைப்படுத்தியிருக்கான்றதை உங்களால் கண்டிப்பாக பார்க்க முடியும். எப்படின்னா, இங்கே இருக்க தமிழில் இருக்க முஸ்லீம்களாக இருக்கட்டும், இல்லாட்டி எங்கேயோ இருக்க லண்டனில் இருக்க இங்கிலீஷ் பேசுகிற முஸ்லீம்களாக இருக்கட்டும், எல்லாரையும் இறைவன் சகோதரர்களை ஆக்கி வச்சிருக்கான். அதுக்கு பல சான்றுகள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான சான்று கண்டிப்பாக அந்த தொழக்கூடிய இடம்தான். ஏன்னா மனிதன் வந்து அந்த ஆன்மீக ரீதியாக இருக்கும்போது தன்னை ரொம்ப சுத்தமானவனாகவும் உயர்ந்தவனாகவும் காட்டிக்கணும்னு தான் நினைப்பான். அந்த இடத்துல அவங்க இறை இறைவன் எப்படி ஏற்பாடு பண்ணியிருக்கான்னா, காலோட கால் தோளோட தோள் உரசி ஒட்டி தான் நிற்போம். இந்த ஒரு விஷயத்த மனிதர்களால் என்னைக்குமே வேற்றுமையை உள்ளே வச்சுக்கிட்டு பண்ணவே முடியாது. இந்த ஒரு இந்த ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் இல்லை, எவ்வளவோ எக்ஸாம்பிளை மனிதர்களுக்கு இடையில இறைவன் வந்து வேற்றுமையை கலைக்கவும் ஒற்றுமையை ஏற்படுத்துறதுக்கும் இறைவன் பண்ணி வச்சிருக்கான். கண்டிப்பா இந்த மாதிரியான விஷயத்த இஸ்லாத்தை ஏற்றுக்கிறது மூலமாகவும் இறைவனை தெரிஞ்சுக்கிறது மூலமாகவும் நாங்கள் இதுக்கு முன்னாடி இந்த இந்த உலகத்தில் இந்த இதுக்கு முன்னாடி இந்த முஸ்லீம்களுக்கு முன்னாடி நாங்கள் தோத்துட்டோன்னு ஆயிராது. கண்டிப்பாக எங்களையும் இதுக்கு முன்னாடி இந்த மக்களையும் இஸ்லாத்துக்கு எடுத்துகிட்டு வந்த இன்னும் இறைவன் ஒருவன்னு சொல்லி அந்த ஒரு ஒரு குடைக்குள்ளே கூட்டிகிட்டு வந்த அந்த ஏகனாகிய இறைவன் முன்னாடி உண்மையை ஏற்றுக்கிட்டு இன்னும் எங்களுடைய வேற்றுமையை களைஞ்சி ஏற்றுக்கிட்டோன்றதை மட்டும்தான் உண்மையை தவிர்த்து வேறு எதுவும் இல்லை. இறைவன் எல்லாருக்கும் நேர்வழி காட்டுவான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.